என்ன நினைவு இருக்குல்ல?
நல்லா இருக்க. கண்ணம்மா உங்க குழந்தைங்களை பத்தி அடிக்கடி என்கிட்ட சொல்லும். என்ன விஷயம் இப்படி திடீர்னு வந்துட்டீங்க?
என் குழந்தைகள் விஷயமா தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன்.
சொல்லுங்க.
என் குழந்தைகள் கண்ணம்மா கிட்ட பழகிற விதத்தையும் கண்ணம்மாவுக்கு என் குழந்தைகள் பேர்ல ஏற்பட்டிருக்கிற பற்றுதலையும் பாக்குறப்போ, என் குழந்தைகள் இல்லாம கண்ணம்மாவில இருக்க முடியுமோ என்னவோ, ஆனா கண்ணம்மா இல்லாம என் குழந்தைகள் இருக்க முடியாதுங்கிற பாசப்பிணைப்பு அழுத்தம் திருத்தமா முடிச்சு வந்துருச்சு.
ம்
நான் பல சமயம் நினைச்சு பாக்குறது உண்டு, என் குழந்தைகளை பெத்த தாய் உயிரோட இருந்தா கூட அதுகளுக்கு அவ மேல இவ்வளவு ஆசை அன்பு இருக்குமாங்கிற சந்தேகம் எனக்கு ஏற்படுறது உண்டு.
ம்
அதனால தயவு செய்து நீங்க என் குழந்தைகளுக்கு தாத்தாவா வரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
ஓ சரி சரி சரி. அதாவது என் மக உங்க குழந்தைங்களுக்கு தாயாகணுங்கிறீங்க.
ஆமா.
நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேனுங்க.
எதுக்காக?
நீங்க எதிர்பார்த்து வந்த திருப்தியான பதில சொல்ல முடியலங்கிறதுக்காகத்தான்.
எந்த பதிலா இருந்தாலும் நீங்க என்கிட்ட நேரடியா சொல்லலாம்.
கண்ணம்மாவுக்கு கல்யாணம் பண்ற உத்தேசம் தற்சமயம் எனக்கு இல்ல.
அப்போ நான் போயிட்டு வரட்டுங்களா?
சரி சரி.
கொடுத்த கெடுவுல நாலு ஒண்ணு தீர்ந்துச்சு. விடிஞ்சா 4 2. நாளைக்கு எனக்கு பதில் வந்தாகணும்.
நாளைக்கு என்ன, இப்பவே சொல்லிடுறேன்.
என்ன
நீங்க பார்த்த பண்ணே முடிச்சிருங்க.
நிஜமாவா?
ஆமா,
இப்ப மோளக்கார வீட்டுக்கு போறேன்.
கொஞ்சம் இருங்க.
என்ன அதுக்குள்ள?
பிரமாணமா சொல்றேன், என்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு கடந்த அலையில எல்லாம் உங்க பேர பிள்ளைங்களுக்காகத்தான். வரப்போற அந்த பிள்ளைங்களுக்கு தாயா இருப்பாளாங்கிறத தீர்மானமா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மேளத்துக்கும் தாளத்துக்கும் ஓடுங்க.
நிச்சயமா இருப்பான், நிச்சயமா இருப்பான். அவ தாயா மட்டும் இல்ல, வாத்திச்சியாவும் இருப்பான். ஏன்னா அவளும் ஒரு காலத்துல வாத்திச்சி வேலை பார்த்தவதானா அந்த அளவுக்கு உள்ள புகுந்து குட்டுகளை விசாரிச்சு வந்திருக்கிறேன். அடே ஐயா, உன் பிள்ளைகள் மாமரத்துல ஏறுறேன்னு பயந்துதான்டா இந்த ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீ முருங்கை மரத்துல ஏறிடாதடா. வாடா.
ஆமனார, ஆடி போன வயசுல நீர் ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு மணி ஆற்றீர்? நீரு மணிய கையில் எடுத்து கெட்டியா புடிச்சுக்கும், அது தானா அடிக்கும். பூஜை முடிஞ்சு போச்சா இல்லையா?
முடிஞ்சிட்டு.
மணியை கீழே வையும். ஆமா, வைக்கும் போது அடிக்குது, எடுக்கும் போது அடிக்குது. அப்பா திருப்பதி வெங்கடாஜலபதி பாலாஜி கோவிந்தா கோவிந்தா.
இல்ல
எங்க மாமனாருக்கு நிறைய ஆயுச கொடு.
மாப்பிள்ள, எனக்கு தான் நிறைய ஆயுச கொடுத்துருக்கிறானே. ஐயோ, உன் உடம்ப பார்க்கும்போது என்ன கூட கேவலமா இருக்கு மாப்பிள்ளை. உன் உடம்ப கவனிக்க கூடாதா மாப்பிள்ளை?
எந்தப்பா எந்தப்பா பெத்து கொடுத்திருக்கிற ஒரு பத்திரமாத்து தங்கத்தை குனியாம வளையாம அவ பண்ணி போடுற குபீர் சமையலை சாப்பிட்டுட்டு இந்த அளவுக்காக உடம்பு இருக்க, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க. அடியே அலமேலு, இப்படி கூப்பிட்டா வரமாட்டாளே. அடியே குபீர் குபீர்
ஏன் அங்கிருந்தே குபீர் குபீர்னு கத்துறே? குபீர் நீங்க வரப்படாதோ?
குபீர்னு வந்துட்டேன்டி. ஏண்டி மணி 9 அடிச்சு 10 நிமிஷம் ஆறுது. நான் ஸ்கூலுக்கு போய் பாடம் சொல்லி தர வேண்டாமா? ஆகாரம் எல்லாம் ரெடியோ?
உங்களுக்கு என்ன வேணும்? டிஃபனா சாப்பாடா?
என்ன வச்சிருக்காய்?
எல்லாம் ரெடியா இருக்கு.
எங்க?
இத பாருங்களேன்.
குபீர் ரவா தோசை பவுடர், குபீர் இட்லி பவுடர், குபீர் குபீர் குபீர். ஏண்டி அளவோ இப்படி எல்லா குபீரையும் டின்னு அடைச்சு நம்ம ஆத்துல வச்சிருக்கிறது நமக்கு சரிப்பட்டு வருமோ?
சும்மா இருங்கோ. வெளிநாட்டுக்கு போறவ அத்தனை பேரும் இந்த குபீரை தான் டின்ல அடைச்சு கையோட விமானத்துல எடுத்துட்டு போறா.
ஏண்டி விமானம் பண்ண கை வண்டியா இல்ல கட்ட வண்டியா? உப்பு புளி எல்லாத்தையும் மூட்டை மூட்டையா ஏற்றிட்டு போறதுக்கு ஆத்திர அவசரத்துக்கு போகப்பட்டவா அப்படித்தான் டின்னு அடைச்சிட்டு போவா. அது நம்ம ஆத்துக்கு சரிப்பட்டு வருமோ?
ஏன் சரிப்பட்டு வராது?
ஏண்டி நீயும் உங்க அப்பா மாதிரி மண் அடிக்கிற? அடி அலமோ என் வழிஞ்சி இந்தாடி நான் சொல்றதை கேட்டுறேன்.
சொல்லுங்க.
அறுசுவை உண்டிங்கிற பதமே தமிழ் மொழியில உள்ள மாத்திரம் தாண்டி இருக்கு, வேற எந்த மொழியிலுமே கிடையாது. நீயும் பண்றிய குபீர் சமையல், அதுல எந்த சுவையுமே கிடையாது. ஏன்? எந்தெந்த காய்கறிய எவ்வளவு நேரம் வேக வைக்கணும், அதை என்னென்ன விறக வச்சு எரிக்கணுங்கிற முறைய தமிழ்ல தாண்டி இருக்கு.
பெருசா தமிழை பத்தி பேச வந்துட்டார். எல்லாத்தையுமே வேக வைக்கிறதுக்கு கேஸ் அடுப்பு வந்தப்புறம் விறகாவது எரிக்கிறதாவது.
அதை தாண்டி நானும் சொல்ல வந்தேன், எப்ப சமயக்கட்டுக்குள்ளேயே கேஸ் வந்துடுத்தோ அப்புறம் எல்லாமே கேஸ் தாண்டி.
அப்பப்பப்பா, உங்களோட பேசி பேசி என் தொண்டையே கேஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் இருங்க, நான் தேர்த்தம் குடிச்சிட்டு வரேன். என்னத்த சொல்ல போறேன்? இந்த டம்ளரை வாங்கி கீழே வச்சுட்டு அப்புறம் சொல்லுங்க.
அடியே அந்த டம்ளரை நீயே குறிஞ்சு கீழே வையண்டி.
என்னால குனிய முடியாது.
இது தாண்டி நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ப்ராப்ளமே. அலமோ அலமோ, வீட்டுக்குள்ள இருக்கிற பெண் பிள்ளை குனியலன்னா வெளியே போற ஆம்பளை தலை நிமிரவே முடியாது.
ஏ
சரி சரி, தலை குனிகிற விஷயத்தை பத்தி அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசிக்குவோம். முதல்ல இந்த குபீர் சமையலை மாத்திரு.
என்னால முடியாது.
அடியே அடியே, இந்த குபீர் சமையலை சாப்பிட்டு குபீர்னு யாருக்காவது யாராவது ஆயிட போறது.
யாருக்கு என்ன வேணா ஆகட்டும், நான் குபீரை மாத்திக்க மாட்டேன்.
அப்ப எல்லாமே கேஸ் தானா? அடியா குபீர் கேஸ். அம்மா அம்மாடி டேபிள்ல சமையல் பண்றே வழி. அம்மா ஐயோ.
கண்ணம்மா, மரகதம், இவங்க தான் நம்ம குழந்தைகளுக்கு டீச்சர். குழந்தைகளுக்கு இவங்க பேர்ல ரொம்ப பிரியம். இவங்களுக்கும் நம்ம குழந்தைகள் பேர்ல ரொம்ப ரொம்ப பிரியம். இது மரகதம், என்னுடைய ரெண்டாவது.
ஆஹா,
உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வகையில ஒத்துமை உண்டு. அது என்ன தெரியுமா? இவளும் கொஞ்ச நாள் டீச்சர் வேலை பார்த்தாலாம், அப்படித்தானே? பிரசாதம்.
வந்து
என்ன
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு.
சொல்லுங்களேன், என்னது?
உங்க குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தாய் வந்துட்டாங்க. அதோட அவங்க டீச்சரா இருந்ததுனால அவங்களே டியூஷனும் பார்த்துக்குவாங்க. அதனால இன்னியோட நான் நின்னுக்கலான்னு நினைக்கிறேன்.
நீங்க எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறீங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியல. ஆனா நான் என் மனசுல உள்ளதை மறைக்காம சொல்றேன். நீங்க சொன்னது போல என் குழந்தைகளுக்கு தாய் ஸ்தானத்துல ஒருத்தி வந்துட்டாங்கிறது என்னவோ உண்மை. ஆனா அந்த ஸ்தானத்தை இவ எவ்வளவு தூரம் காப்பாத்திக்க போறாங்கிறத இப்ப யாராலையும் சொல்ல முடியாது. அவ ஒரு காலத்துல டீச்சரா இருந்திருக்கலாம். ஆனா ஓரளவுக்கு வசதி உள்ள என்ன போல ஒருத்தனை கல்யாணம் செய்திட்ட பிறகு ஒரு காலத்துல அவளுக்கு இருந்த அந்த டீச்சர் மனோபாவம் திரும்ப வருமாங்கிறதும் சந்தேகத்துக்கிடமான விஷயம். ஆனா உலகம் நம்புற ஒரு விஷயத்தை சொல்றேன். சிற்றன்னை அப்படின்னு சொன்ன உடனே அடுத்தாப்புல ஞாபகத்துக்கு வர்ற ஒரே வார்த்தை கொடுமைங்கிறது தானே.
அடடே, அவங்கள பத்தி அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
நானும் இவளை பத்தி சொல்லல, உலகம் நம்புறத சொல்றேன், அவ்வளவுதான். இப்படி எல்லாம் இருக்கிறதுனால இத்தனை நாளா என் குழந்தைகளுக்கு தாய்க்கு தாயாவும் டீச்சருக்கு டீச்சராகவும் இருந்துட்டு வந்து நீங்க இன்னும் கொஞ்ச நாளைக்காவது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். அப்புறம் உங்க மனசுல எப்படிப்படுதோ அப்படி.
சரிங்க, வந்துகிட்டு இருப்பேன்.
ரொம்ப thanks, ரொம்ப நன்றிம்மா. கொஞ்சம் இருங்க, இந்தாங்க உங்களுக்கு இந்த மாச சம்பளம்.
எடுத்துங்க.
என்னது?
25 ரூபாய்.
எதுக்கு?
என் தங்கச்சி கல்யாணத்துக்காக 1000 ரூபாய் கடன் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதுக்காக இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து தீர்த்திடலான்னு.
இது திரும்ப கொடுத்தே ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
என்னால கொடுக்க முடியாத நிலைமை ஏற்படும் போது அதை விட்டு கொடுத்துருங்கன்னு நானே உங்ககிட்ட கேட்பேன்.
சரி கொடுங்க.
என்ன வாத்தியாரம்மா, கடன் வாங்குற ஊரு அடிக்கடி வந்துகிட்டு இருந்தீங்க, இப்ப கடை பக்கம் வந்து கூட திரும்பி பார்க்காம போய்கிட்டு இருக்கீங்க.
பணத்தை கொடுக்கத்தான் வந்தேன். இந்தாங்க 25 ரூபாய்.
இப்படியே 25 15 கொடுத்தா கடை எந்த காலத்துல அடைகிறது?
பாருங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துதான் உங்க கடனை அடைப்பேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன்.
சொன்னீங்க, பழையபடி சாமான்களையும் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. பெருந்தொகையான கடன் அப்படியே நிக்குது. இப்படி 5 10 கொடுத்தா எப்படிமா? எப்படி?
அதுக்காக தான் நான் ஒரு யோசனையோடு வந்திருக்கேன்.
என்ன?
பாருங்க, இப்போ மாசம் மாசம் மளிகை சாமான் கொடுக்குறீங்களே, அதுல இந்த மாசத்துல இருந்து பாதி கொடுத்தா போதும்.
ஏமா இப்ப வாங்குற சாமான்களே உங்க குடும்பத்துக்கு 10 பத்தாம தான் இருக்கும். இதுலயும் பாதியை குறைச்சிட்டா எப்படிமா?
போருங்க. தங்கச்சி தான் புருஷன் வீட்டுக்கு போயிட்டான், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, சரியாவே சாப்பிடறதில்ல, தம்பி மட்டும்தானே.
அது சரிம்மா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை பத்தியே நீ மறந்துட்டு பேசுறாம்மா.
இனிமே என்னை பத்தி என்னங்க, டியூஷனுக்கு போற இடத்துல ஏதோ கிடைக்குது சாப்பிடுற. முதல்ல உங்க கடனெல்லாம் தீர்த்துட்டேன்னா எனக்கு அதுவே போதும். அப்பா அப்பா, கடனை நினைக்கிறப்போ பசியா தெரியுது.